நாங்கள் நேற்று வந்து பார்த்தனாங்க, அதாவது வலுவளவு. வலுவளவு என்று சொன்னால் ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று பார்த்தனாங்க. அதே மாதிரி அந்த வலுவளவு இன்னும் ஒரு வரவிலக்கணம் இருக்குது. அதாவது தரை நிலையில அல்லது அரட்டப்பட்ட நிலையில உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று ரெண்டாவது இது பார்த்துனாங்க. அதை ரெண்டாவது இதை பார்க்கறதுக்கு, அதாவது தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று பார்க்கறதுக்கு, அதாவது அணு ஒன்று எடுத்து, அதாவது எஸ்பிடி அத தொகுப்பின் அடிப்படையில், அதாவது அந்த இறுதி ஓட்டு இலத்திரன், அந்த இறுதி ஓட்டு இலத்திரனை நிலையமைப்பை இலத்திரன் நிலையமைப்பை எடுத்து எழுதி அதன்படி அது தரைநிலையில் எவ்வாறு இருக்கும், அரட்டப்பட்ட நிலையில் எவ்வாறு இருக்கும், அதில் சோடியற்ற இலத்திரன்கள் எவ்வாறு இருக்கும் என்று நாங்கள் கார்பனை கொண்டு தான் நிரூபிக்கி அதில் கார்பனுடைய வலுவளவு நான்கு என்றும், நைதரசனுக்கு மூன்று அல்லது அஞ்சு, அதிகளவு வலுவளவு மூன்று, ஒட்சிஜனுக்கு இரண்டு அல்லது ஆறு, ஆனால் அதிகளவு வலுவளவு காட்டுவது வந்து இரண்டு, ஐதரசனுக்கு வலுவளவு ஒன்று என்கின்ற விஷயத்தை நாங்கள் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ பார்த்தோம்னா சூத்திரம். சூத்திரம் என்று சொன்னால் அது ரெண்டாக இருக்கு. ஒன்று வந்து அனுபவ சூத்திரம், அடுத்தது மூலக்கூற்று சூத்திரம். அனுபவ சூத்திரம், மூலக்கூற்று சூத்திரம். இப்போ பார்ப்போம் அனுபவ சூத்திரம். அனுபவ சூத்திரம் என்றா இப்போ பார்ப்போம் ஒன்று அனுபவ சூத்திரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிஹெச் டூ ஓ முழுவதின் என் என்று வைப்போம். அது வந்து மூலக்கூற்று நிறைக்கு சமன் எடுத்து நாங்கள் அதை துணிவோம். இப்போ அந்த மூலக்கூற்று நிறைக்கு சமன் எடுத்து துணியக்குள்ள அந்த அனுபவத்தை அனுபவ சூத்திரத்தில் நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த அனுபவ சூத்திரத்தில் இந்த எண் வந்து ஆறண்டு எடுப்போம். ஆறண்டு வந்த வந்தீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் செய்து கொண்டு போகக்கூடிய எத்தனை வீதம், அதாவது கார்பன் எத்தனை வீதம், ஹைட்ரஜன் எத்தனை வீதம், ஒட்சிஜன் எத்தனை வீதம் என்று எடுத்து அதில் அணுத்தனி வேலை பிரிக்கி அதில் செய்து வரக்குள்ள என் செவன் ஆறண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ எண்ணுக்கு ஆறை போடுறோம். அவை சிஹெச் டூ ஓ முழுவதனுடைய ஆறு என்று வரும். அப்போ இதை பெருக்கணும்டா C six H twelve O six, C six H twelve O six, இது வந்து குளுக்கோஸ். ஆகவே அனுபவ சூத்திரம் என்னண்டா, ஒரு சேர்வையில் உள்ள அணுக்களின் எளிய முழுவன் வீதம், ஒரு சேர்வையில் உள்ள அணுக்களின் எளிய முழுவன் வீதம் அனுபவ சூத்திரம். ஒரு சேர்வையில் உள்ள அணுக்களின் சரியான முழுவன் வீதம் மூலக்கூட்டு சூத்திரம். சரியான முழுவன் வீதம் மூலக்கூட்டு சூத்திரம் என்று பார்த்தோம்னா இந்த குளுக்கோஸ்ல ஆறு கார்பன் அணுக்கள், பன்னெண்டு ஹைட்ரஜன் அணுக்கள், ஆறு ஒட்சிஜன் அணுக்கள் காணப்படுதுன்னு பார்ப்போம். இதான் வந்து மூலக்கூட்டு சூத்திரம், அனுபவ சூத்திரம், மூலக்கூட்டு சூத்திரம். இதற்கான கல்குலேஷன் இருக்கு. ஒரு சேர்வையில அணுக்களின் எளிய விகிதம், எளிய வீதம் வந்து அனுபவ சூத்திரம், சரியான முழுவன் வீதம் வந்து மூலக்கூட்டு சூத்திரம் என்று பார்த்துருக்கோம்.
அதே மாதிரி நாங்கள் அடிக்கடி படிக்கிற விஷயங்களை ஞாபகப்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கணும். இப்போ பார்க்கக்கூடிய சமதானி என்று படிச்சிருப்பீங்க. சமதானி, சமதானி என்றால் என்ன? ஒரே அணுவனையும் வித்தியாசமான திணிவனையும் கொண்டிருந்தீங்கன்னா அது சொல்லுவோம் சமதானி என்று. ஒரே அணுவன் வித்தியாசமான திணிவனை கொண்டிருக்கேன்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து சொல்லுவோம் வந்து சமதானி. அதே மாதிரி நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பினுடைய அடிப்படையில் சமபகுதியங்கள் என்று அது இருக்குது. சமபகுதியங்கள் இப்போ பார்ப்போம். சமபகுதியம் என்ன? அந்த சமபகுதியத்தில் பல வடிவான சமபகுதியம் இருக்குது. ஆனால் அன்றைய பார்ப்போம் வந்து சமபகுதியம் என்னன்னு பார்ப்போம். சமபகுதியம் என்னன்னு சொன்னால் ஒரே மூலக்கூட்டு சூத்திரம். இப்போ பார்ப்போம் சி டூ எக்ஸ் சிக்ஸ் அல்லது சி த்ரீ ஹெச் எயிட் என்று எடுப்போம். சி த்ரீ ஹெச் எயிட் ஒரே மூலக்கூட்டு சூத்திரம், வித்தியாசமான கட்டமைப்பு, வித்தியாசமான கட்டமைப்பு. இப்போ இந்த சி த்ரீ ஹெச் எயிட் எடுத்தோம்னா மூணு கார்பன், ஒரு கார்பன், ரெண்டு கார்பன், மூணு கார்பன். அவை சி த்ரீ ஹெச் எயிட் எடுத்துட்டு நாங்கள் இப்படி எழுதக்கூடிய ஒரே ஒரு சூத்திரத்தை இந்த கார்பனுக்கு வலுவளவு நாலு அப்படின்னால நான்கு. அப்போ இது ஹைட்ரஜனால் நிரப்போம். சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ, இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஹைட்ரஜன், இங்கே ஹைட்ரஜன், இங்கே ஹைட்ரஜன். ஆகவே இது C three H C three H எயிட்டை வந்து C H three C H two C H three என்று எழுதலாம். அப்போ இதுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு தான் இங்கே எழுதப்படுது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு சேர்வை எடுத்து பார்ப்போம். இன்னொரு சேர்வை எடுத்து பார்க்கக்குள்ள அதாவது இப்போ சமபகுதியம் என்றால் என்ன என்று பார்க்கறதுக்கு இப்படி ஒன்று எடுப்போம். அதாவது சி ஃபோர் ஹெச் டென் இப்படி ஒரு சேர்வை எடுப்போம். எடுக்கக்குள்ள இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்போ இது முன்னெல்லாம் ஹைட்ரஜனை போடுவோம். கார்பனுக்கு வலுவளவு நான்கு என்று சொன்னால் நான்கு பிணைப்பு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இப்போ ஹைட்ரஜன் பத்திரிக்கை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இப்போ நான் மூணு இதை இப்படி ஷார்ட் அவுட் பண்ணான்னு சொன்னால் C H three C H two C H two C H three என்று வரும். இதை இன்னும் சுருக்கி எழுதுறதா சிஹெச் த்ரீ, இந்த சிஹெச் டூ ரெண்டு தரம் இருக்கு, சிஹெச் டூ இரண்டு தரம், சிஹெச் த்ரீ என்று எழுதலாம். ஆகவே இதே சி ஃபோர் ஹெச் டென்னுக்கு நான் இன்னொரு கட்டமைப்பு எழுதுறேன் என்று சொன்னால் மூன்று கார்பன், இது நேர்ச்சங்கிலி, கிளைச்சங்கிலி ஒன்றை போட்டோம்னா இது மூணு, நாலாவது கார்பனை கொண்டு நான் இதில் போட்டேன்டா இப்படி திருப்பிட்டேன்டா பழைய சேர்வை, அல்ல இதில் போட்டேன்டா இப்படி திருப்பிட்டோம்னு சொன்னால் பழைய சேர்வை. ஆனால் இதில் போடுவோம், போடக்குள்ள இப்போ வலுவோட பார்க்கக்குள்ள இது ஒன்று போனால் ஒரு ஒரு பிணைப்பு போனால் இந்த மூணு ஹைட்ரஜன் போடலாம். சிஹெச் த்ரீ ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று பிணைப்பு போனால் இன்னொரு ஹைட்ரஜன் போடலாம் சிஹெச்.
இங்க ஒரு பிணைப்பு போனா இங்க மூன்று ஹைட்ரஜன் போடலாம், சிஹெச் த்ரீ. இப்போ இதுல ஒரு பிணைப்பு போனா நாலாவதாக இன்னும் ஒரு மூன்று ஹைட்ரஜன் போடலாம். போட்டா C H three C H C H three C H three என்று வருது. இல்லாட்டி இதை வடிவம் எழுதலாம் சிஹெச் த்ரீ மூன்று இருக்கு, ஒன்று ரெண்டு மூன்று த்ரைஸ் சிஹெச் மூன்று இருக்கு. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா கூட ஒரே மூலக்கூட்டு சூத்திரம், ஆனா வித்தியாசமான கட்டமைப்பு, இரண்டு கட்டமைப்பு, ஒரு கட்டமைப்பு இது, ஒரு கட்டமைப்பு இது. ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்தை வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தா அது நாங்க சொல்லுவோம் என்னன்னு சொன்னா சமபௌதியங்கள். ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா அதை நாங்க வந்து சொல்லுவோம் சமபௌதியம். இன்னொரு உதாரணத்தை எடுத்து பார்ப்போம். அதாவது சமபௌதியத்துக்கு இன்னொரு உதாரணம். சமபௌதியம் எப்படி வருகிறது? வலுவளவின் அடிப்படையெல்லாம் வருது. அதாவது தரைநிலையில அல்லது அரட்டப்பட்ட நிலையில சோடியத்தை இலத்திரங்கள் இலத்த எண்ணிக்கை வலுவளவு, அதன் அடிப்படையில அந்த வலுவளவு எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். எடுப்பாக்குள்ள எப்படி எடுப்போம்? வந்து ஒரு ஒன்று எடுப்போம் C H three C H two O H. இவருக்கு எத்தனை கார்பன்? ரெண்டு கார்பன், சி டூ. எத்தனை ஹைட்ரஜன்? மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு, எக்ஸ் சிக்ஸ் ஓ. இந்த சி டூ எக்ஸ் சிக்ஸ் ஓக்கு ஒரு கட்டமைப்பு சி, மூன்று ஹைட்ரஜன், ஒன்று ரெண்டு மூன்று, சி ரெண்டு ஹைட்ரஜன், ஒன்று ரெண்டு, ஒரு ஆக்சிஜன், அங்கலவை ஹெச். பாருங்க, கார்பனுக்கு வலுவளவு நான்கு பிணைப்பு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஆக்சிஜனுக்கு வலுவளவு ரெண்டு, ரெண்டு பிணைப்பு, ஒன்று ரெண்டு. அதே மாதிரி இதே C two X six O மூலக்கூட்டு சூத்திரத்துக்கு இப்படி எழுதுவோம் சி ஓ சி. இந்த ஓ வந்து அந்த இடத்துல போட்டு எழுதுது. இந்த ஓவெல்லாம் நடுவில் போட போகிறோம். போடக்குள்ள இங்கே பாருக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்று, இது ரெண்டு, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. அப்போ எத்தனை ஹைட்ரஜன்? ஆறு. ஆறு சரி, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. அப்போ இதை சுருக்கி எழுதினா C H three O C H three. இந்த ரெண்டு சைடு வெளியே எடுக்கக்குள்ள ஒன்றுக்கு வந்து அல்கோஹோலும் இன்னொன்றுக்கு ஈதரும் எழுதலாம். இதை வந்து ஈதர்னு சொல்லுவோம், இதை வந்து அல்கோஹோல்னு சொல்லுவோம். இதை இதைல் அல்கோஹால் அல்லது எத்தனால் அல்லது இருமெதைல் ஈதர் அல்லது மெத்தோக்சி மெதேன். இதை வந்து மெத்தோக்சி மெதேன், இருமெதைல் ஈதர், எத்தனால் எல்லாம் வரும். அதெல்லாம் பிறகு பார்ப்போம். ஆகவே எதனால் இந்த சி டூ எக்ஸ் சிக்ஸ் ஓஐ மூலக்கூறு சூத்திரமாக கொண்டு சேர்வைக்கு ரெண்டு கட்டமைப்பு வருகிறது. அது அதுதான் சொல்ற சமபௌதியம். ஒரே மூலக்கூறு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அதைத்தான் சொல்ற சமபௌதியம் என்று. இந்த சமபௌதியங்கள்ல பல சமபௌதியங்கள் இருக்குது. அந்த சமபௌதியம் என்ன என்றதை பிறகு வந்து நாங்க பார்ப்போம்.